Hi viewers, very good morning. இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா எப்பொழுதும் உங்களுடன் இணைந்திருப்பது. ஸோ இந்த அதிகாலை பொழுதில் மார்கழி பன்னிரெண்டாம் நாள் டிசம்பர் இருபத்தி ஏழு சக்தி திருப்பாவை பார்க்கலாம். மாமையர் உங்கள் மடமயிலை துயிலுணர்த்தி மீன்விளையார் நின்முற்றம் சூழ்ந்த நிலையுணர்த்தி ஓம் என்ற உயிர்ப்பான நற்பொருளை தானுணர்த்தி ஓதரிய அற்ப அப்பொருளின் முற்பொருளை தானுணர்த்தி சேம பொருளான சக்திதரம் தானுணர்த்தி செங்கதிர் போல் மேனியலின் சிலம்படியின் சீருணர்த்தி ஏமம் தனைப்புணர்க்கும் எழில்மருவூர் தாயுணர்த்தி எம்மோடு புனலாட உய்த்தேலோர் எம்பாவாய். ஸோ இப்போ நம்ம பாவையர்கள் எல்லாத்தையும் எழுப்புகிறோம். வெற்றிகரமாக பன்னிரெண்டு நாள் நமக்கு வந்து மார்கழி பன்னிரெண்டாம் நாள் என்று ஸோ நம்ம வந்து பாவை விரதம் நல்ல முறையில் கடைபிடித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ கடவுளை போய் எழுப்பிடலாங்க. திருப்பள்ளி எழுச்சி. கார்மேனு பங்கார சீர்மைந்தன் தனையால மருவூரில் முளைத்த தேவி சீர்மை பெற இவ்வுலகை சீராட்டி ஆண்டிடவே காரூரில் சிக்கவலை காணாமல் கதறியலும் எமை காக்க பார்மீதில் மேல்மருவத்தூரில் வரு பெருமாட்டி பாங்கான விழிகள் திறவாய். கார்மேனி பங்கார சீர்மைந்தன் தனையால மருவூரில் முளைத்த தேவி சீர்மை பெற இவ்வுலகை சீராட்டி ஆண்டிடவே சித்தாடி வந்த முதல்வி காரருளில் சிக்குவலை காணாமல் கதறியலும் எமை காக்க வந்த தாயே பார்மீதில் மேல்மருவத்தூரில் வரு பெருமாட்டி பாங்கான விழிகள் திறவாய். ஸோ கார் இருள் சூழ்ந்து கொண்டு இருக்கும் நிலைமையில், நான் போராடி கொண்டிருக்கும் நிலைமையில் என்னை காப்பதற்காக வந்த மேல்மருவத்தூர் பெருமாட்டியே பாங்கான விழிகள் திறவாய் அப்படின்னு நம்ம எழுப்புறோங்க ஆதிபராசக்தி அம்மனை அண்டு பங்கார அம்மாவை. ஸோ கைமேல் பலன் அப்படின்றத இந்த மார்கழி முப்பதாம் நாள் கண்டிப்பாக நாம் அனைவரும் பாவை விரதம் இருக்கிற அனைவருமே கைமேல் பலனை பெற்றிடலாம். எந்த நேரத்தில் எது நமக்கு தேவையோ கடவுளுக்கு மட்டும்தாங்க தெரியும் நமக்கு எது வேணும் எது தேவையில்லைன்ட்டு. ஸோ அதை வந்து கைமேல் பலனாக கடவுள் கொடுப்பதற்காக நமக்காக காத்து கொண்டு இருக்கிறார். மனம் என்ற இந்த பாத்திரத்தை விரிவாக்கி கொண்டு ஆழ் மனதுடன், ஆழ்ந்த பக்தியுடன், விடா நம்பிக்கையுடன், விடா முயற்சியுடன் நாம் அதை பெறுவதற்கு தயார் நிலையில் இருப்போம் என்பதை கூறுகிறேன். இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. Bye viewers, have a great day.